ஆன்மீக நிகழ்ச்சியில் தவளை விஷத்தை குடித்த பிரபல நடிகை துடிதுடித்து பரிதாபமாக உயிரிழந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. மத சடங்கு ஒன்றில் உடலை தூய்மைப்படுத்தும் என நம்பி ராட்சத இலை தவளையின் விஷம் கொண்ட பானத்தை பிரபல நடிகை மார்சலா எடுத்துக்கொண்டார். இதனால் திடீரென அவரது உடல்நிலை மிக மோசமான நிலைக்கு போனதால் அவர் பரிதாபமாக மரணமடைந்தார். குறிப்பிட்ட மதம் அல்லது சடங்குகளில் ஒருவருக்கு நம்பிக்கை இருப்பதில் தவறு இல்லை. சொல்லப்போனால் பல இக்கட்டான நேரங்களில் அந்த நம்பிக்கை தான் நமக்கு கை கொடுக்கும். ஆனால் பகுத்தறிவு சிந்தனை இல்லாத சடங்குகளை நாம் முழுமையாக நம்பி அதை பின்பற்றினால் மோசமான விளைவுகளை இதனால் ஏற்படும். அப்படி ஒரு மோசமான சம்பவம் தான் தற்போது நிகழ்ந்துள்ளது. நடிகை மார்சலா வட அமெரிக்காவில் உள்ள மெக்சிகோ நாட்டை சேர்ந்த பிரபல நடிகை மார்சலா அல்காசார் ரோட்ரிக்ஸ். இவர் மத சடங்குகளில் ஆழ்ந்த நம்பிக்கை கொண்டவர். உடலில் இருக்கும் அழுக்குகளை நீக்கும் சடங்கு என்று ஒரு சிலர் வினோத சடங்கை அங்கு நடத்தினர். ராட்சத இலை தவளை எனப்படும் அமேசானியா தவளையின் விஷத்தை எடுத்துக்கொள்வதே இந்த சடங்காகும். ராட்சத இலை தவளை விஷம் நமது உடலில் சென்று உடலில் இருக்கும் கெட்ட விஷயங்களை எல்லாம் அழித்துவிடும் என்பதாலேயே இதுபோல செய்கிறார்கள். ஆனால் அறிவியல் ரீதியாக இதற்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இருந்தபோதிலும் நடிகை மார்சலா இந்த சடங்கை செய்தார். இருப்பினும் சற்று நேரத்திலேயே அவருக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு உள்ளிட்ட உடல்நிலை பாதிப்புகள் ஏற்பட்டது. நேரம் செல்ல செல்ல அவரது உடல்நிலை மிக மோசமாகி அவர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.